அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
ஓயாமல் பொய் சொல்வார். புற்று பெற்ற தாயாரை வைவார். சாதிகள் ஆயிரம் செய்வார். வாதுக்கு சண்டை போவார். எதுக்கு இவர் பிறந்தார்?
கட்சி ஏகம்பனேன்ற அப்படிதான் சொல்கிறாரு.
கட்சியாக பரி. ஆமா.
எந்த நேரமும் எந்த கதையாவது ஒரு கதையை மனுஷன் பேசிக்கினே இருப்பான். பெத்த தாய் கடவுள் மாதிரி, ஆனால் அந்த பெத்த தாயை ஒதிப்பான் போய். ஏன்னா எப்போ ஒரு விஷயத்தெல்லாம் இவன் ஓயாமல் பேசுகிறானோ இவன் மன அமைதிப்படவே படாது. எல்லாம் கண்டதெல்லாம் தவறாகவே தெரியும் இவனுக்கு. தவறாகவே தெரியும் போது தான் தாயாவும் தவறாகவே தெரிவா. அதனால தாயையும் அடிப்பான், திட்டுவான். இது எதுக்கு இவன் பூமியில் பிறந்தான் அப்படின்றாரு. இன்னொரு இடத்துல சொல்றாரு, பொல்லாதவன் நெறி நில்லாதவன், உண்மை சொல்லாதவன் மெய்யடியார்பால் செல்லாதவன், ஏன் பிறந்தான் கட்சி ஏகம்பனேன்றது. இவன் உண்மையை பேசுனதும் இல்லை, நல்லவங்க கூட சேர்ந்ததும் இல்லை, நல்ல வேலை செய்ததும் இல்லை, இவன் எதுக்கு பூமியில் பிறந்தான் வீணா அப்படின்றார். அப்போது இந்த மனிதன் வந்து சீர்படலையேன்னு மகான்கள் ரொம்ப வருத்தப்பட்டாங்க. ஆனால் ஆதியிலிருந்து பேசுனாங்க, நான் இன்னைக்கு வரைக்கும் பேசிக்கிட்டு தான் இருக்கிறேன். யாரும் மாறலம்மா, மாறவும் மாட்டேன்றாங்க. எப்படியாவது மாறுவான், தன்னை பற்றி பேசுவான், தான் கடவுளை பற்றி பேசுவான்னா பேச மாட்டான். உலகத்தை பற்றியே வந்து கேட்குறான், உலகத்தை பற்றியே பேசுகிறான், தன்னை மறந்து போயிடுறான். என்ன பண்ணுறது? எவ்வளோ சொன்னாலும் புரியல, புரிஞ்சுக்கவும் சக்தி இல்லை அவங்களுக்கு. அவங்க மேலே சொல்லியும் தவறு இல்லை, அவங்க லெவல் அவ்வளோதான், ஒன்றும் பண்ண முடியாது. இதெல்லாம் தெரிஞ்சுதான் மகான்கள் இந்த மனுஷனோட உறவே வானானிட்டு காட்டோட போய் வாழ்ந்தாங்க. சில மகான்கள் என்ன பண்ணாங்கன்னா, இந்த மனுஷன் இப்படியே பாழா போறேன்னு எதையாவது சொல்லி மாற்ற முடியாதானும் மல்லு கட்டினான். இப்போ இதை நம்ம பண்ணின்னு இருக்கிறோம் அந்த வேலையை, என்ன பண்ணுறது பார்க்கலாம். மனித வர்க்கம்பா, தயவு செய்து நான் சொல்கிறேன், கடவுளை தனக்குள்ள தேடுங்க, உண்மை தெரிஞ்சிடும். உலகமெல்லாம் தேடினீங்கன்னா ஒன்றுமே தெரிஞ்சிக்க முடியாது, ஏமாளியாய் செத்து போடுவீங்க. ஆனால் ஜனனம்னு ஒன்று போகிற உலகத்தில் நீங்கள் பிறந்தாய் போச்சு, மரணம்னு ஒன்று வரப்போகுது பின்னாடி. இந்த ஜனனத்துக்கும் மரணத்துக்கும் இடையில இறைவன் ஒருத்தனை பிடிங்க. இதை தான் வள்ளுவர் ரொம்ப அழகாக சொன்னார், வருமுன் காவாதவன் வாழ்க்கை எரிமுன் வைத்தது போல் கெடும்னார். மரணம் வர்றதுக்குள்ள நீ இறைவனை பிடிச்சனா வைக்கா போறக்கிட்ட நெருப்பு காட்டின கதையாக போயிடுவிடா, வீணா போயிடுவிடா. வர்றதுக்கு முன்னே கடவுளை பிடிட்டார். அப்படி கடவுளை பிடிச்சா என்னப்பா எனக்கு கிடைக்கும் அப்படின்னா நிரந்தரமான பேர் கிடைக்கும்டா உனக்குனாரு. அதனால் சொன்னார், மலர் மிசை ஏகினால் மானடி சேர்ந்தார், நிலைமிசை ஏகினால் நீடு வாழ்வார்.
எவ்வளோ பேர் உன்னை புகழ்ந்துன்னு இருப்பான்டா, உன் பேர் இருந்துக்கினே இருக்கண்டா உலகத்தில். கடவுளை இதயத்தில் வையடா, கடவுளை நடு ரோட்டில் வச்சுட்டு தெரியாத, அது ஏமாளித்தனண்டான்னார். அதனால் கடவுளை இதயத்தில் வைக்கிற அளவுக்கு ஆசைகளை துறந்து இறைவனுக்கு உட்கார இடம் கொடுங்க. ஊறுபட்ட ஆசையை இதயத்தில் அடைச்சி வச்சு கடவுள் வந்தால் பார்த்துட்டு இடமே இல்லை திரும்பி போகிற மாதிரி வாழாதீங்க. அது வாழ்க்கையே இல்லை. நீ எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய பணக்காரனாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய பலசாலியாக இருந்தாலும், எவ்வளோ கும்பல் இருந்தாலும் மரணம் மரணம் தான். அதில் எந்த வித்தியாசமே கிடையாது. அது ஆண் பெண்ணு குழந்தை பெரியவங்கெல்லாம் கிடையாது. உடலுக்கு தான் வயசு உண்டு, உயிருக்கு வயசு கிடையாது. அதனால் 50 வயசுக்காரன்னு உடலை சொல்கிறோம், 10 வயசுக்காரன்னு உடலை சொல்கிறோம். ஆனால் 10 வயசு உயிர், 50 வயசு உயிர், 100 வயசு உயிருன்னு சொன்னதே கிடையாது. ஏன்னா உயிருக்கு வயசாகிறதே கிடையாது. அது வயசாகிறதால அது சாகிறதே கிடையாது. இந்த பாழா போன உடல் வயசாகிறதால இது மரணம் அடையுது, தடுமாறி போகுது, வாழ்க்கையை உண்மையை தேடாமல் இழந்து போகுது. அதனால் அப்படி இருந்தால் அந்த மாதிரி நம்மளுடைய மரணம் வந்து நல்ல மரணம், இறைவனுடைய ஞாபகத்தோடு மரணம் அடையணும். மரணம் மகானுக்கும் வரப்போகுது, மனுஷனுக்கும் வரப்போகுது. மரணம் மகானுக்கு வந்தால் கடவுளோட சேருவான், மனுஷனுக்கு வந்தால் இங்கே நாயா பேயா திரிவான். இப்படி தெரியாமல் கடவுளை அடையணும்னா கடவுளை இதயத்தில் வையுங்க, அதுதான் உங்களுக்கு நன்மை, நல்லது. இந்த மந்திரவாதி தந்திரவாதி கவுரு கட்டிக்கினா தாயத்து கட்டி கவுரை நம்புற அளவுக்கு கடவுளை நம்ப மாட்டீங்களா? கவுரை நம்புற அளவுக்கு உங்கள் உயிரை நம்ப மாட்டீங்களா? நிறைய பேர் நான் இங்கே வந்து முன்னெல்லாம் உபதேசம் கொடுத்தேன்னா என்ன கவுரு கட்டின்னு வந்தால் உபதேசம் கொடுக்க மாட்டேன், அறுத்து போட்டு வந்தவா இல்லைன்னா வீட்டுக்கு போடான்ட்டுவேன். இப்போ என்ன ஆகி போச்சுன்னா இந்த கவுரு அறுத்தேன்னா தங்க கவுரு கட்டின்னு வரோம், அதை எங்கே அறுத்து போடுறது நான்? அதனால் எங்கன்னா கெட்டு போடா நாயேன்ட்டு விட்டுட்டேன். நான் யாருக்கும் பார்க்கறது இல்லை. இந்த உத்ராட்சம் கட்டின்னு வந்து, கையில் கவுரு கட்டின்னு வந்து, கழுத்தில் கவுரு கட்டின்னு வந்து, தாயத்து கட்டின்னு வந்து, இதெல்லாம் வந்தால் உபதேசமே உன்னை கொடுக்க மாட்டேன்னு. ஏன்னா இவனுடைய நம்பிக்கையெல்லாம் அந்த கவுரு மேலே இருக்குது, இவன் மேலே கூட இல்லை. அப்படி நம்பிக்கை இல்லாத கவுரு மேலே இருக்கிறவனுக்கு இவன் மேலே இல்லாததால கடவுள் மேலேயே இவனுக்கு நம்பிக்கை வராது. மந்திரத்து மேலேயும் தந்திரத்து மேலே தான் நம்பிக்கை வரும். அப்படிப்பட்டவனுக்கு இந்த உபதேசம் தேவையில்லைன்னு முன்னெல்லாம் கொடுக்க மாட்டேன். இப்போ என்ன பண்ணுறது, வேற வழி இல்லை, எனக்கே தெரியல. நான் இங்கே பேசிக்கினே தான் அவங்க ஏமாத்திட்டு போய் உபதேசம் வாங்கி போயிடுறான். அதனால் இப்படி இருக்குது. ஊர்பட்டா ஊர்பட்டம் ஊர்பட்டெல்லாம் போட்டோமே, சொல்ல வேண்டியது என் கடமை. அவன் கேட்டால் கேட்கட்டும், கேட்கலனா போட்டோன்னு விட்டுட்டேன். இப்போ இறைவனை சுமக்க கற்றுக்குங்கப்பா, பாவத்தை கொட்டிடுங்கப்பா, புண்ணியத்தை தேடுங்கப்பா, அதான் வாழ்க்கைப்பா. அந்த வாழ்க்கையை, நல்ல வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா உங்கள் மனம் மரணத்தில் அமைதியோடு போகும். ஆரவாரத்தோடு வாழ்ந்தீங்கன்னா மரணம் கூட அமைதியாக போகாது. அதனால் ஆரவாரத்தை விட்டு அமைதியை தேடுங்க.
நமச்சிவாயா சொல்கிற சாமி.
ம்.
நமச்சிவாயனா 6 எழுத்து, நமசிவாயனா 5 எழுத்து, 5 எழுத்து. நமச்சிவாயன்னு சொல்லும், நமசிவாயனா 5 தான். நமச்சிவாயன்னு சொல்லும்போது 6 எழுத்தா மத, அது 5 எழுத்து வந்து எப்படியா
எது அந்த கால் எழுத்தையும் சேர்த்துட்டியா? கால் எழுத்தையும் சேர்த்துட்டியா?
இச்சு, இச்சு வருது.
இச்சா அப்படி வரக்கூடாது.
சொல்லும் போது இச்சு வருது.
நாம் சொல்லும்போது 1000 விதமாக சொல்லலாம்.
எழுதும்போது அது என்ன எப்படி இருக்கணும்? எழுத்தா எழுத்தா எப்படி? நம சிவைய, நம சிவைய. அங்கே இச்சைக்கு வேலை இல்லை. சொல்லும்போது அவங்கவுங்க வசதிக்கு. இப்போ மெட்ராஸில் ஒரு மாதிரி பேசுவாங்க, திருநெல்வேலியில் ஒரு மாதிரி பேசுவாங்க, மதுரையில் ஒரு மாதிரி பேசுவாங்க. இதெல்லாம் அந்த அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி. ஆனால் உண்மை பொருள் என்னென்னா நம சிவைய, சிவாயன்னு கூட கிடையாது, நம சிவைய. புரியுதுங்களா? நானா மண், மானா நீர், சீனா நெருப்பு, வார்னா காற்று, அடுத்து ஆகாயம்.
வானா காத்து.
இப்படி தான் நம்ம வாழ்ந்துருக்கிறோம். புரியுதா? அங்கே வான்றதுக்கு அர்த்தம் இல்லை, இச்சிக்கும் அங்கே வேலை இல்லை. சிவைய நம சிவைய. அதனால தான் 5 எழுத்தான் நாம் இருக்கிறோம். இறைவன் படைச்சிட்டான். இந்த 5 எழுத்து என்னைக்கு 3 எழுத்து ஆகுமோ, அந்த 3 எழுத்து எப்போ ஓர் எழுத்து ஆகுமோ, அந்த நாள் வரைக்கும் நம்ம போகணும். அப்போ தான் இந்த உண்மைகள்லாம் புரிய ஆரம்பிக்கும். புரியுதா? ரைட். வேற
சாமி, நம்ம வாழ்க்கையோட நோக்கம் எப்படி இதுவாக இருக்கணும் சாமி?
வாழ்க்கையோட நோக்கம் சொல்லுங்க சாமி. இப்போ காலையில் எழுந்தவொடனே உங்களோட நோக்கம் என்ன வந்தது? ஆசிரமம் போனோம், அங்கே உபதேசம் வாங்குற ஐடியா இருந்தால் உபதேசம் வாங்கணும், இல்லை ஸ்பீச்சு கேட்கணும். முடிஞ்ச வரைக்கும் அங்கே நம்ம பயிற்சியெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போகணுன்றது தான் நம்மளோட நோக்கம். இன்ன பொழுதில் நம்மளோட நோக்கம். சரி, இன்றைக்கி பொழுது ஓகே, இன்றைக்கி பௌர்ணமி ஓகே, நம்ம வாழ்க்கை ஃபுல்லாக என்ன பண்ண போகிறோம் அப்படின்றது தான் பெரிய கேள்வி. ஒரு நாள் நாம் செஞ்சிட்டோம். இப்போ இதே மாதிரி நீ வீட்டில் போய் ஃபாலோ பண்ணேன்னா கஷ்டம்தான்,
ரெகுலராக பண்ணுறது அதான் சாமி.
பண்ணுறது கஷ்டம். அப்போ நம்ம நோக்கமே அங்கே மாறிக்கினே இருக்கும். ஆனால் எவ்வளோ மாறக்கூடிய சூழ்நிலை வந்தாலும் அதை விடாத நீ நின்னா அதுக்கான பலன் நிச்சயம். அங்கே நோக்கம் மாறக்கூடாது. எது நோக்கம்? பாடம் வாங்கிட்டா தலை போகிற காரியம் வந்தாலும் பண்ணணும். சிலர் சொல்லுவாங்க, சாமி நாங்கள் ஊருக்கு போயிட்டோம் சாமி, இங்கே ஷிஃப்ட்டு மாறி மாறி வருது, எப்படி பாடம் பண்ணுறது? மாற்றி மாற்றி பண்ணலாமா, பண்ணக்கூடாதா, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பண்ணலாமா? இதெல்லாம் கேள்வியே கிடையாது. பாடம் வாங்கிட்டோம், நம்ம சூழ்நிலை ஒரு வேலை செஞ்சு அதில் வருமானத்தில் தான் நம்ம குடும்பம் தள்ள வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அப்போது நம்ம வேலை செஞ்சு ஆகணும், வருமானத்தை சம்பாதிச்சு ஆகணும். அப்போ மாறி மாறி வந்தாலும் மாறதை பற்றி கவலைப்படாமல் பாடம் பண்ணுங்க. பாடம் பண்ணாமல் சாமி ஒரு நேரத்தில் பண்ண சொன்னாங்க, ஒரே இடத்துல பண்ண சொன்னாங்கன்னா உங்களுக்கு அது பொருந்தலைன்னா அது வேண்டாம், சரிங்களா? ஆனால் எதில் மாறவே கூடாதுன்னா அவங்க சொல்லி கொடுத்த அந்த பாட முறையில் மாற்றமே இருக்கக்கூடாது. அவங்க என்ன சொன்னாங்களோ அதுதான் அளவுகோல், சரிங்களா? அப்போ காலம் நேரம் சூழ்நிலை எது மாறினாலும் நான் இன்னைக்கு பண்ணுவேன் அப்படின்னு பண்ணுறது தான் நம்மளோட வாழ்நாள் லட்சியமாக இருக்கணும். புரியுதா? அந்த வாழ்நாள் லட்சியம் தான் நம்மளை முக்திக்கே கொண்டு போகும். இன்னைக்கு ஒரு பொழுது உடம்பெல்லாம் வலிக்குது, சரி இன்னைக்கு ரெஸ்ட்டு விட்டுருவோம்னு நினச்சேன்னா மறுநாள் அதை விட ஒரு பெரிய வேலை வந்து நிற்கும்.
அப்போ
இப்படியே ஒரு நாள் 2 நாளாகவும் 2 நாள் ஒரு வாரமாகவும் அப்புறம் பாடத்தை விட்டு போன கதையெல்லாம் நிறைய இருக்குது.
மாதம்
அப்போ நாம் எப்படி இருக்கணும்னா உடும்பு பொடியாக இருக்கணும். எந்த பொடியும் லேசில் வந்துடும், உடும்பு பொடி அப்படி வராது. ஒரு விஷயத்தை பிடிச்சிட்டோம்னா அதில் உயிரை போனாலும் பரவாயில்ல அப்படின்னு நாம் இருந்தோம்னா கண்டிப்பாக இருக்குது சாமி. அதுதான் நம்மளோட வாழ்நாள் லட்சியமாக இருக்கணும். ஓகேவா? ரைட்.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். உனக்கும் எனக்கும்.